அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. ஓகேப்பா. அதே மாதிரி எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை உள்ள மாணவர்கள் வந்து நம்ம அகாடமியில் பார்த்தா அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. டெஸ்ட் பேட்சும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிசிக்கான அந்த பிசி ப்ளஸ் எஸ்ஐக்கான physical training டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? அதே மாதிரி அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை உள்ள மாணவர்கள் வந்து இந்த கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. நம்ம ஆல்ரெடி எந்த சீரீஸ்ல இருக்கோம்? மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல இருக்கும். அதில் இன்னைக்கான டாபிக் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பௌத்தம், ஜெயினிசம், புத்திசம்லாம் படிச்சிருப்போம்ல, அதுல இன்னைக்கு வந்து பௌத்தத்தை பத்தி பார்க்க போறோம். சரியா? பௌத்தம் அவர் ஸ்டார்டிங்ல இருந்து என்னென்ன பண்ணாரு, அவர் எப்படி வந்தாரு அப்படின்றதெல்லாம் இதுல தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு twenty minutes twenty five minutes செலவு பண்றதுல தாராளமா ஒரு ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். அந்த ரெண்டு கொஸ்டின்றது நம்ம லைஃப் எப்படியோ மாத்திரோம்ல. அந்த ரெண்டு கொஸ்டின் டுவெண்ட்டி மினிட்ஸ் இதெல்லாம் எவ்வளோ ஒர்த்து? டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அந்த ரெண்டு மார்க்குக்காக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போ இதெல்லாம் ஈஸியாக முடிச்சிடலாம் டக்கு டக்கு டக்குன்னு. சரி பாப்போம். கௌதம புத்தர் பிறப்பும் வாழ்வும் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப கௌதம புத்தர் இன்றைய நேபாளத்தில் உள்ள கபில வஸ்துவில் பிறந்தார். அப்ப இந்த இப்ப இருக்கிற நேபாளத்துல கபில வஸ்து அப்படின்ற ஒரு இடத்துல தான் பிறந்திருப்பார். சரியா? அதே மாதிரி தந்தை வந்து சாக்கியர்கள் என்னும் ஒரு சாத்திரிய இனக்குழுவின் தலைவராக இருந்த சுத்தோதனர் ஆவார். தந்தை யாரு? ஒரு சாக்கிய குழுவோட சுத்தோதனர். சாக்கிய குழு சாத்திரிய இனக்குழுவின் தலைவராக இருந்திருக்காரு. அவர் பேர் என்னது? சுத்தோதனா. நெக்ஸ்ட் கௌதம புத்தரின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தர். கௌதம புத்தருடைய இயற்பெயர்னு கேட்டா சித்தார்த்தர். இன்னொன்னு வந்து அவர் சாக்கிய வம்சன்றதால சாக்கிய முனின்னு ஒரு பேர் இருந்திருக்கும். அப்ப ரெண்டு பேரையும் நோட் பண்ணணும். சரியா? அடுத்தது அவர் கிமு ஐநூத்தி அறுபத்தி ஏழில் கபிலவஸ்து தற்போது நேபாளத்திற்கு அருகில் உள்ள லும்பினி வனத்தில் பிறந்தார். நம்ம நிறைய பார்த்துருப்போம் அந்த லும்பினி தோட்டம். அந்த லும்பினி தோட்டத்துல என்ன பண்ணியிருப்பாரு? பிறந்திருப்பாரு. சரியா? அடுத்தது அவருடைய தாயார் மாயோதேவி மகாமாயா அவர் பிறந்த சில நாட்களிலேயே மரணமடைந்தார். அவருடைய தாயார் மாயோதேவி மாயோ மகாமாயா என்ற என்ன பண்றாங்க? அவர் பிறந்த கொஞ்ச நாள்லயே இறந்து போயிடுறாங்க அப்படின்றாங்க. அதனால என்ன பண்ணுவார் இவரு? அவருடைய வளர்ப்பு தாய்கிட்ட தான் வளர்ப்ப வளர்வாரு. கௌதம புத்தர் தம்முடைய சிற்றன்னையால் வளர்க்கப்பட்டார். சித்தார்த்த சித்தார்த்தரின் தந்தை அவருக்கு பதினாறாவது வயதில் யசோதரா என்ற இளவரசியை மணம் முடித்து வைத்தார். அப்ப அவருடைய சிக்ஸ்டீன்த் ஏஜ்ல யாரை மேரேஜ் பண்ணி வைக்கிறாரு? யசோதரா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து மணம் முடிச்சு வைக்கிறாரு. நெக்ஸ்ட் சித்தார்த்தர் யசோதராவுடன் சிறிது காலம் மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு வாழ்ந்தார். அவர்கள் ராகுலன் என்ற மகன் பிறந்ததான். அவர்களுக்கு என்னாச்சு? ராகுலன் அப்படின்ற ஒரு மகன் வந்து பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் டேட்டா தான் அதெல்லாம். கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம நோட் பண்ண வேண்டியது. இப்போ உங்க நோட்ஸ் கூட நான் என்ன சொல்றேன்னா ஃபுல்லாலாம் இருக்க வேண்டாம். இப்போ அந்த ராகுலன்றது யாரே? கௌதம புத்தா. அந்த ராகுலன் என்ன அவங்க என்ன பாரு, ஈஸியாக நோட் பண்ணலாம்.
சித்தார்த்தர் யசோதரோட சிறிது காலம் மகிழ்ச்சியாக இருந்தார். இல்லற வாழ்க்கையெல்லாம் இருக்கா அந்த நிறைய கண்ணு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா கொடுத்துருக்காங்க என்ன நம்ம நோட் பண்ணா சித்தோத்தா, அப்புறம் யசோதரா, ராகுலன், இந்த மூணு வார்த்தை நோட் பண்ணிக்கோ போதும். அவங்க யார் வந்தாங்க அப்படின்றது நோட் பண்ணலாம். இதுதான் நோட்ஸ் மேக்கிங். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க வந்து கிமு ஐநூத்தி முப்பத்தி ஏழில் தனது முப்பதாவது வயதில் அவர் தனது மனைவி மகனை துறந்து அரண்மனை விட்டு வெளியேறி உண்மையை தேடி தேடி காட்டிற்கு சென்றார். இப்போ இது எப்படி எழுதலாம்? கிமு ஐநூத்தி முப்பத்தி ஏழு உண்மையை தேடி உண்மையை தேடி துறவரமோ இல்லை காட்டுக்கோ சென்றார். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. வேற நடுவுல இருக்கிறதுல தனது முப்பதாவது வயதில் ஃபுல்லா எழுதிட்டு இருக்கலாம் கூடாது, அதுதான் நோட்ஸ். சரியா? அதே மாதிரி காலத்தில் ஒரு நாள் ஒரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்தார். அந்த காலத்துல அவர் போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு அரச மரத்திற்கு கீழே அமர்ந்து அவர் வந்து ஞானம் கிடைச்சிச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு போனா அதுதான் சொல்லியிருப்பாங்க. இங்க தொடர்ந்து பல நாட்கள் அமர்ந்தது அவருக்கு மெய்யறிவு கிட்டியது. சரியா? அம்மெய்யறிவு அடைந்த அந்த இடம் இன்றைய பீகாரில் உள்ள புத்தகயா ஆகும். அந்த இடத்த தான் இப்ப என்ன சொல்றாங்க, புத்தகயா அப்படின்றாங்க. இது மகாபோதி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடத்த என்ன சொல்றாங்க, மகாபோதி கோவில் அப்படின்றத வந்து கூப்பிடுறாங்க. அந்த அந்த பர்டிகுலர் பிளேஸ், அந்த புத்தகயான்ற பிளேஸ் என்ன சொல்றாங்க, மகாபோதி கோவில் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் புத்தகயாவிலிருந்து வாரணாசி சென்ற அவர் சாரநாத்தில் தனது முதல் போதனையை செய்தார். புத்தகயாலேருந்து எங்க போறாரு, இதெல்லாம் முக்கியம். புத்தகயாலேருந்து எங்க போறாருன்னா வாரணாசிக்கு போறாரு. அங்கதான் அவர் என்ன பண்றாரு, அவருடைய முதல் அந்த சொற்பொழிவு ஆற்றார், போதனையை செய்தார். நெக்ஸ்ட் மகதம் கோசல நாடுகளில் போதனை செய்தார். எந்தெந்த நாட்டுலலாம் போதனை செஞ்சிருக்காரு, மகதம் அப்புறம் கோசலை, இந்தந்த நாட்டுலலாம் போதனைகளை செஞ்சிருக்காரு. அடுத்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் போதனை செய்த பிறகு பொற்காலம், அதாவது பொது ஆண்டு நானூத்தி எண்பத்தி ஏழில் தமது எண்பதாவது வயதில் குஷி நகரத்தில் உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூர் அருகே பரிநிர்வாணம் அடைந்தார். அப்ப இந்த பரிநிர்வாணம் அடைந்தார்ன்றது ரொம்ப நிர்வா அதாவது ரொம்ப முக்கியமானது. அது எங்கன்னு பார்த்தோன்னா இந்த கோரக்பூர் அருகே உத்தரப்பிரதேசம் அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? நாற்பத்தைந்து ஆண்டுகள் போதனை செய்த பிறகு கிமு பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தி ஏழில் தமது எண்பதாவது வயதில், அந்த எண்பது வயதையும் நம்ம பண்ணோம். நெக்ஸ்ட் பௌத்தத்தை பரப்ப பிச்சுக்களும் ஆண் துறவிகள், பிச்சுக்கள்னா யார் சொல்றாங்க, ஆண் துறவிகளும் பிச்சுனிகளும் பெண் துறவிகளும். பிச்சுக்கள்னா ஆண் துறவிகள், பிச்சுனிகள்னா பெண் துறவிகள். இதையும் நம்ம டேரெக்டா கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வேற ஏதாவது மேட்ச்ல இருக்கணும் கேட்கலாம், இல்ல பிச்சுக்கள் மீனிங் சொல்றது கேட்கலாம். அதே மாதிரி பௌத்தம், இவங்க பிச்சுக்களையும் பிச்சுனிகளையும் என்ன பண்ணியிருப்பாங்க, அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க பௌத்தத்தை பரப்புறதுக்காக. நெக்ஸ்ட் பௌத்தம் மத்திய ஆசியா, இலங்கை, திபெத், தென்கிழக்கு ஆசியா, கிழக்கிந்திய நாடுகள், கிழக்கத்திய நாடுகள் மற்றும் சீனா, மங்கோலியா, கொரியா, ஜப்பான், வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கும் பரவியது. எந்தெந்த நாடுகள்லாம் பரவுச்சுன்னு கேட்பாங்க. இதுல என்னன்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா பௌத்தம் பரவாத நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வைக்கலாம், அதை நம்ம பார்க்கணும்.
நெக்ஸ்ட், கனிஷ்கர் ஆட்சி காலத்தில் பௌத்த துறவி நாகார்ஜுனா என்பவர் பௌத்தத்தில் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். யாருடைய காலம்? கனிஷ்கர் காலத்துல. கனிஷ்கர் காலத்துல நாகார்ஜுனா அப்படின்ற ஒரு பௌத்த துறவி என்ன பண்றாருன்னா, அந்த பௌத்த மதத்திலேயே அதுல இருக்க பிரின்சிபல்ஸ்லயே என்ன பண்றாரு, ஒரு சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வர்றாராம். என்ன பார்த்தீங்கன்னா, பௌத்தம் இனாயானம் மற்றும் மகாயானம் என்ற இரு பிரிவுகளாக பிரிந்தது. ஆக்சுவலாமா பௌத்தத்துல அந்த புத்திஸ்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இனாயானா மகாயானான்னு ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருப்பாங்க. அதுதான் என்னன்னு இங்க கொடுத்துருக்காங்க. சரியா? இனாயானா என்ன வர சிறிய பாதைன்றாங்க. இனாயானாவே அதுக்கான மீனிங் என்னது? சிறிய பாதை. இது புத்தர் போதித்த அசல் வடிவம். புத்தர் எப்படி இருந்தாரோ அதே தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றது யாரு? இனாயானா. புத்தர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் நான் இருப்பேன்னு சொல்றதா இனாயானா, அசல் வடிவம். அந்த வடிவத்தை பின்பற்றியவர்கள் புத்தரை தமது குருவாக ஏற்றார்கள். அவர்களை கடவுளாக வழிபடவில்லை. என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த இனாயானாவை ஏத்தவங்க புத்தரை வந்து குருவா ஏத்திருப்பாங்க, ஆனா கடவுளா வழிபடல. ரொம்ப முக்கியமான பாயிண்டே பார்க்கக்கூடியது. அவர் வந்து குருவா தான் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனா கடவுளா வழிபடல. சிலர் என்ன பண்ணுவாங்க, புத்தரே கடவுளா வழிபடுவாங்க. அதே பார்க்கணும். இப்ப இனாயானால புத்தர் வந்து குரு குரு ஆனா கடவுள் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தெளிவா பார்த்துக்கணும். ஓகேவா? இந்த ஒரு வாட்டி தான் நம்ம பார்க்க போறது, தெளிவா இருக்கணும். அதே மாதிரி இவர்கள் உருவ வழிபாட்டை மறுத்தார்கள். மக்கள் மொழியான பாலி மொழியை தொடர்ந்து பயன்படுத்தினார்கள். அவன் அந்த என்ன பண்ணியிருக்காங்க, உருவ வழிபாட்டை தான் கடவுள் இல்லைன்றாங்களே, அப்போ உருவ வழிபாட்டை துரத்துருப்பாங்களா? அதே மாதிரி எந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க, பாலி மொழி யூஸ் பண்ணியிருக்காங்கன்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்ப மகாயானம். மகாயானம்னா என்னதுன்னா பெரிய பாதை. புத்தர் கடவுளாக வழிபட்டார். அவங்க என்னன்னு பார்த்தோம், புத்தர் குருவாக வழிபட்டார் சார். இங்க என்ன பண்ணிருக்காங்க, புத்தரை கடவுள் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி போதித்தவர் அவருடைய போதிசத்துவர் அவருடைய முந்தைய அவதாரமாக கருதப்பட்டார். அப்ப போதிசத்துவர் புத்தருடைய முந்தைய அவதாரன்றதை பார்த்துக்கணும். மகாயானத்தை பின்பற்றுவோர் புத்தர் போதித்து போதிசத்துவரின் சிலைகளை நிறுவி அவர்களது புகழ் பாடும் மந்திரங்களை சொல்லி வழிபட்டனர். இவங்க என்ன பண்றானுங்க, கடவுளாவே முடிவு பண்ணிட்டு மந்திரம் அந்த புகழ் எல்லாமே பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. சரியா? அதே மாதிரி பின்னர் இவர்கள் தம்முடைய மத நூல்கள் சமஸ்கிருதத்தில் எழுதினார்கள். இந்த வகை பௌத்தத்தை கனிஷ்கர் ஆதரித்தார். அப்ப கனிஷ்கர் வந்து இனாயானாவா இல்ல மகாயானாவா எது ஆதரிச்சார்னு கேட்டா எது போடணும்? மகாயானம். சரியா? புத்தரின் நெருக்கமான சீடராக இருந்தவர் யாருன்னா ஆனந்தன். இவர் தானோ? அதுதான் கொடுத்துருப்பாங்களா தெரியல. அப்போ புத்தருக்கு நெருக்கமான சீடர்னு யாருன்னு பார்த்தோம்னா ஆனந்தன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருந்து இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பௌத்தத்தின் போதனைகள் நான்கு பெயரும் உண்மைகளும் பெரும் உண்மைகள். நான் ஒரு four truth four nobles of Buddhist அப்படின்னுவாங்க. என்னன்னு பார்த்தா உலகம் துன்பமும் துயரமும் நிறைந்தது அப்படின்றாங்க. உலகம் அவங்க என்ன சொல்றாங்க, உலகம் வந்து ரொம்ப துன்பமும் துயரமும் நடந்தது, யாரும் எந்த உயிருக்கும் பாரபட்சம் காட்டுறது இல்லை, அவனுக்கு அவன் சுயநலத்தை தான் அவன் பார்க்கறான் அப்படின்றது தான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லுது. நெக்ஸ்ட் ஆசையும் ஏக்கமும் தான் இந்த துன்பத்திற்கு காரணம்.
அந்த துன்பம் வரதுக்கு காரணம் என்னது? ஒரு ஆசையும் ஏக்கமும் தான். ஒருத்தனுக்கு வந்து ஒரு மண்ணு மேல ஆசை வருது, இல்லை வேற ஏதாவது ஒரு வேற எல்லா திங்ஸ் மேலேயும் ஒரு ஆசை வருதுல, அந்த ஆசையால தான் அவன் என்ன பண்றான், அது தப்பேன் தப்புன்றது ஒண்ணு பண்றானே. அப்போ இதுக்கு தான் கரெக்டா சொல்லியிருக்காங்க பாரு, நான்கு பெரும் உண்மைகள் அப்படின்னாவே கரெக்டா அந்த மனுஷனோட மனுஷன் இப்ப இருக்கிற வாழ்க்கையில மொத்தமா எடுத்துட்டு வந்துருவான் அதை. இப்ப உலகம் துன்பம் துயரம்னு இருந்தது, ஆமா, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்கறான். ஒரு ஆசைதான் அதுக்கு காரணம்னு சொல்றாங்க, அதுவும் ஆமா. நெக்ஸ்ட் ஆசையை ஏக்கத்தை அடக்குவதன் மூலம் இந்த துன்பம் அல்லது வலியை போக்கலாம். கரெக்டான ஒரு பாயிண்ட். ஒரு ஆசையையோ துன்பத்தையும் அடக்குவதன் மூலம் அது என்ன பண்றாங்க, ஏக்கத்தை அடக்குவதன் மூலம் ஒரு துன்பத்தை வந்து நீக்கலாம். அதுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா, அந்த துறவு அந்த காலத்துல பாருங்க, அந்த துறவரம் பிரம்மச்சாரியம் எல்லாத்தையும் துறந்துட்டு அந்த துறவிகள் என்ன பண்ணுவாங்க, காட்டுக்கு வந்து பிரம்மச்சாரியா போவாங்க. எல்லா ஆசையும் துறந்துட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ போறேன் அப்படின்றது வந்து அது காட்டை நோக்கி செல்வாங்க. ஓகேவா? அதே மாதிரி இதை ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதன் மூலம் அல்லது புத்தர் கூறிய உத்தரமான எண்வழி பாதை மூலம் அடைய முடியும். இதை எப்படி அட்டைன் பண்ண முடியும்ன்றாங்க, புத்தர் கூறிய ஒரு நல்ல பாதையில ஃபாலோ பண்ணா இதை அட்டைன் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட் நிர்வாணம் அடைதல். புத்தரின் போதனையின்படி ஒரு மனிதன் உயர்ந்த ஆனந்தம் அல்லது நிர்வாணத்தை அடைய வேண்டுமெனில், ஒருத்தன் வந்து உச்சபட்ச சந்தோஷம், ஒரு உச்சபட்ச ஒரு நல்ல வேலை இருக்கணும், அதை அடையணும் அப்படின்னா புத்தருடைய வழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனை ஒழுக்கமான வாழ்க்கையின் மூலமும் புத்தரின் எண் வழி பாதையை கடைபிடிப்பதன் மூலமும் எட்ட முடியும். ஒழுக்கமாக இருக்கிறது மூலியமாகவும் ஒரு எட்டு வழி, அதாவது எண் வழி, புத்தருடைய எண் வழின்னுவாங்க, அதை ஃபாலோ பண்றது மூலியமாகவும் அந்த உச்சபட்ச அந்த நிர்வாண முறையை வந்து அடைய முடியும் அப்படின்றாங்க. உன்னதமான உன்னதமான எண்வழி பாதை தூய மனநிலையை அடைவதற்கு புத்தர் கீழ்கண்டவற்றை போதித்தார். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாருங்க, நன்னம்பிக்கை ஒண்ணு, நல்ல ஆர்வம் ஒண்ணு, நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, அப்புறம் நல்ல முயற்சி, நற்சிந்தனை, நல் தியானம். எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். நம்பிக்கை இருக்கணும், நல்ல நம்பிக்கை, நல்ல ஆர்வம் இருக்கணும். நல்ல ஆர்வம் இருந்தால் நல்லா பேசணும், நல்லா பேசணும், நல்லா பேசினா நல்ல செயல் இருக்குன்னு சொல்லணும், பார்த்து சொல்லுவாங்க. அடுத்தது நல்ல வாழ்க்கை இருக்கும் உனக்கு, நல்ல முயற்சியும் பண்ணணும், நல்ல முயற்சி பண்ணா நல்ல சிந்தனை, நல்ல தியானம். இதுதான் ஒரு எண் வழி பாதை. இதை ஃபாலோ பண்றது மூலியமா அந்த பாத்தை வந்து நீ அட்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது புத்தருடைய கோட்பாடா இருக்கு. இந்த எண்வழி பாதையை கடைபிடிப்போர் தூய மனநிலையை அடைவார்கள் என்று புத்தர்ன்னு சொல்றாராம். இந்த எண்வழி பாதையை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தூய மனநிலையை வந்து அடைஞ்சிருவாங்க அப்படின்றத வந்து புத்தர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, அவ்வளவுதான்ப்பா. பௌத்தம் டாபிக்ல வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பௌத்தத்துல வந்து கவர் பண்ணிட்டேன். இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வருமா அப்படின்றது வந்து டவுட்டு தான். அதனால கண்டிப்பா இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஜஸ்ட் ஒரு twenty to twenty five minutes தான் ஆக போகுது. சரியா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். Thank you.